இந்த முறை அறநிலையத்துறை மானிய கோரிக்கையிலே கோவை தெற்கு தொகுதியில் லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு தங்கத்தேர் அறிவித்திருக்கிறார்கள். அதற்காக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல ஆசியாவிலேயே மிகப்பெரிய விநாயகர் புலியகுளம் விநாயகர் கோயில்,
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அந்த கோயிலுக்கு ராஜகோபுரம் அமைத்து தர வேண்டும். அதற்காக அறநிலையத்துறை அமைச்சர் முயற்சி எடுக்க வேண்டும் என தங்கள் வாயிலாக அவரிடம் கேட்டுக்கொண்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே அவர்களே, இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் 8762 திருக்கோயில்களுக்கு மாநில குழுவுடைய ஒப்புதல் பெறப்பட்டிருக்கின்றது. உறுப்பினருடைய தொகுதியில்தான் மற்ற கோவிலில் இருக்கின்ற சட்டமன்ற தொகுதிகளை ஒப்பிடுகையில் 42 கோடி ரூபாய் அளவிற்கு திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கேளாமல் கொடுக்கின்ற இந்த அரசு கேட்டதெல்லாம் தருகின்ற நம் முதல்வர் உண்மையிலே நம்முடைய vanathi srinivasan உறுப்பினர் அவருடைய கோரிக்கையை இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நிறைவேற்றி தரப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் தமிழரசி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
டக்குனு கேட்கணும்.
என்னுடைய தொகுதியான மானாமதுரை தொகுதியில் இளையாங்குடி தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோயிலுக்கும் திருப்புவனம் மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோயிலுக்கும் துறையின் சார்பாக நல்ல அறிவிப்புகள் தந்ததற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய தொகுதி மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு,
கேள்வி.
மானாமதுரை தொகுதியில் ஆனந்த வள்ளியம்மன் கோயில் 100 ஆண்டுகள் பழமையான கோயில். இங்கு தேர் உபயதாரர்களால் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதுக்கு துறையின் சார்பாக நிதியும் அக்கோயிலுக்கான திருப்பணியும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் செய்து தர வேண்டும் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் கோரிய தேரும் திருப்பணியும் உடனடியாக ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு தேவையான நிதியை பொதுநல நிதியிலிருந்து வழங்கப்பட்டு உடனடியாக அவருடைய கோரிக்கை நிறைவேற்றி தரப்படும் என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.